தேனி மாவட்டம் சின்னமனூரை ஒட்டிய இரசக்கநாயக்கனூரில் கிராமப்புற வேளாண்மை பணி அனுபவத் திட்டத்தின் கீழ் மதுரை வேளாண்மை கல்லூரி மாணவிகள் நந்தினி, நம்ரதா, நிஷா, நிவேதா, நிவேதா, பவித்ரா, பிரதீபா, பிரேமிகா, பிரித்தியங்கா தேவி, பிரியதர்ஷினி விவசாயிகளுக்கு சுழல் வெள்ளை பூச்சியின் தாக்கம், பாதிப்புகள் மற்றும் அதனை குறைக்கும் முறைகள் குறித்து துணை வேளாண்மை அலுவலர் தாமோதரன் அவர்களின் முன்னிலையில் உழவர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர்.
ஆக்சுவலி இது எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா, ஆஹ், அஞ்- ஆஹ் அஞ்சு லிட்டர் தண்ணி வேணும், ஒரு கிலோ மைதா வேணும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வந்து வச்சு அதை வந்து
இதுதான் வந்து சூரிய ஒளி பொறி அப்படின்னு சொல்லுவோம்.
இது எப்படி செயல்படுதுன்னா, காலை நேரத்துல வர சூரிய ஒளிகள்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டு இரவு நேரத்துல வந்து செயல்படுது. இதனால
இருந்தாலுமே இதை சாப்பிட்டு அது வந்து செத்து போயிருங்க ஐயா. அதுக்காக தான் இது கொடுத்தோம்.
ஐயா, இப்போ நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா மஞ்சள் ஒட்டும் பொறி அப்படிங்கிறத வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்னா, இதை அந்த ஐயா சொன்ன மாதிரி ஹெக்டருக்கு வந்துட்டு அஹ், ரெண்டு.
அப்படின்னு சொல்லி இங்கே வந்த ஆஹ், விவசாய பெருமக்களுக்கும், ஆஹ், ஐயா, அதுக்கப்புறம் என்னோட தம்பி, ஆஹ், அண்ணன்.